அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்திய ஹவுதிகள். செங்கடலில் நீடித்து வரும் பதற்றம். அமெரிக்காவின் ஆளில்லா விமானம் ஒன்றை அண்மையில் சுட்டு வீழ்த்தியதாக வீடியோ ஒன்றை ஏமன் ஹவுதி வான்படை வெளியிட்டுள்ளது. இதுவரை 3 ஆளில்லா விமானங்கள் வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. MQ-9 என்ற வகையைச் சேர்ந்த அமெரிக்காவின் ஆளில்லா விமானம் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒன்றாகும். கண்காணிப்பு, தாக்கி அழிப்பு உள்ளிட்ட பணிகளுக்காக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் ஏமனின் ஹோதைதா நகரத்தை வட்டமடித்துக் கொண்டிருந்த போது அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஏமன் அறிவித்துள்ளது. தங்களின் வான் எல்லை பாதுகாப்பின் திறனை இந்த தாக்குதல் காட்டியுள்ளதாக ஏமன் படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்பும் இதேபோன்ற 2 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தரையில் இருந்து வானிலக்கை தாக்கும் வீடியோவையும் ஹவுதிகள் வெளியிட்டுள்ளனர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு நடவடிக்கைகளில் ஏமன் ஹவுதி படை ஈடுபட்டு வருகிறது. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு எந்த நாட்டு கப்பலும் செல்லக்கூடாது என்பது ஹவுதிகளின் நிலைப்பாடு. அவ்வழியாக செல்லும் கப்பல்களை தொடர்பு கொண்டு விவரங்களை சேகரிக்கும் ஹவுதி படை குறிப்பிட்ட கப்பல்கள் மீது சந்தேகம் எழுந்தால் உடனடியாக வந்த வழியாகவே திரும்பிச் செல்லும்படி எச்சரிக்கின்றனர். அந்த எச்சரிக்கையை மீறும் கப்பல்களை கைப்பற்ற முயற்சிக்கின்றனர். பல நேரங்களில் இது தாக்குதலாக மாறிவிடுகிறது. செங்கடல் பகுதியின் சர்வதேச கப்பல் போக்குவரத்துக்கு பாதுகாப்பு அளித்து வரும் அமெரிக்காவுக்கு இது கடும் சவாலாக அமைந்துள்ளது. இதனால் அமெரிக்கா ஹவுதி படைகள் தங்களை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு அவர்களும் பதிலடி கொடுத்து வருகின்றனர்.